என் மகளே, என் மகனே, இன்று உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று கர்த்தர் ஆகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். ஏதோ ஒரு காரியம் என்று உங்களை பாதித்து விட்டதே என்று துக்கத்தோடு இருக்கிறீர்கள் அல்லவா? ஏதோ ஒரு காரியத்திலே நீங்கள் சோர்ந்து போய் துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், உங்கள் துக்கம் இன்று சந்தோஷமாய் மாறும். கர்த்தராகிய நான் உங்களுடைய துக்கத்தினை சந்தோஷமாக மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய துக்கங்களைக் கண்டு அநேக மக்கள் சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய நான் உங்களுடைய துக்கத்தினை சந்தோஷமாக மாற்றும் பொழுது நீங்கள் நிறைவாக வாழ்வீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பூமியில் இருக்கக்கூடிய நெருக்கம், நிந்தனை, வேதனைகள் உங்களை துக்கப்படுத்திக் கொண்டே இருக்கலாம். நீங்கள் இன்று எந்த காரியத்தினை குறித்து துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்திலேயே நீங்கள் இன்று சந்தோஷமாக இருக்கும்படி கர்த்தராகிய நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இன்றைக்கு உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அதற்கு நீங்கள் முதலில் உங்களை கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுத்து நீதிமான்களாக வாழ வேண்டும். நீங்கள் கர்த்தரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து பரிசுத்தமான்களாக வாழும் பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு இருக்கக்கூடிய துக்கங்களை மாற்றி நீங்கள் சந்தோஷமாய் இருக்கும்படியாக உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய துக்கமான காரியங்களில் கர்த்தராகிய நான் உங்களுக்கு ஒத்தாசையை உண்டு பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நீங்கள் அநாதி தேவனாக இருக்கக்கூடிய என்னை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் தான் உங்களுக்கு அடைக்கலம் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இன்று எனக்கு யாருமே அடைக்கலமாக இல்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், அநாதி தேவனாகிய நான் உங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் விசுவாசத்தோடு கர்த்தாவே நீர்தான் எனக்கு அடைக்கலம், நீர்தான் எனக்கு எல்லாமே என்று நீங்கள் விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி ஆராதியுங்கள். என்னுடைய அடைக்கலத்திற்குள் நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்றால் கர்த்தராகிய நான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் கர்த்தரின் கைகளுக்குள் வந்துவிட்டீர்கள் என்றால் கர்த்தர் ஆகிய நான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அநேக காரியங்களை குறித்து கவனித்துக் கொள்வேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லுங்கள், அநாதி தேவன் எனக்கு அடைக்கலம், கர்த்தராகிய தேவன் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வார், அவருடைய நித்திய புயங்கள் என்னுடைய அடைக்கலம், தேவன்தான் என்னுடைய நம்பிக்கை என்று நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லுங்கள். என் மகளே, என் மகனே, இப்பொழுது என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். ஜெபத்தினிலே, தேவனே, இன்றைக்கு நீங்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த வேதாகம வாக்குத்தத்தங்களை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய துக்கத்தினை சந்தோஷமாக மாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய நாமத்திலே இன்று எனக்கு இருக்கக்கூடிய துக்கங்கள் சந்தோஷமாக மாறட்டும்.
தேவனே, உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய காரியங்களில் அற்புதத்தை எதிர்பார்த்து உங்களை நோக்கி ஜெபிக்கிறோம் என்று ஆராதியுங்கள். கர்த்தாவே, நீங்கள்தான் எனக்கும் என் குடும்பத்துக்கும் அடைக்கலம். நீரே எங்களுக்கு ஆதாரம். தேவனே, இன்று எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, துக்கம், வேதனை இவைகளை நீங்கள் கவனித்துக் கொள்வீர்கள் என்று உம்மை நோக்கி விசுவாசிக்கிறோம். தேவனே, நீங்கள் எங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.